சபைக்குள்ளே தேவனால் நடப்படாமல் தங்களை தாங்களே கொண்டு வந்து நாட்டி கொண்டவர்களும் இருக்கிறார்கள். தங்களை தாங்களே நாட்டிக்கொள்ளுகிறவர்கள் ஒரு நாளைக்கு இந்த சபையில தங்களை தாங்களே நாட்டிக்கொள்வார்கள். தாங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் ஊழியங்களா இருக்கலாம், அபிஷேகங்களா இருக்கலாம், பொறுப்புகள் அவைகள் கிடைக்கலண்டா அவங்க இன்னொரு இடத்துல தங்களை தாங்களே பிடுங்கி கொண்டு போய் இன்னொரு சபையில நாட்டிக்கொள்ளுவார்கள். திரும்ப அங்கேயும் அது கிடைக்கலன்னா இப்படியே பல சபைகளில் தங்களை பிடுங்கிறது நாட்டுறதுமா இவங்க இருப்பாங்க. இவர்களுக்கும் கர்த்தருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது. அடுத்த ஆட்கள் யாரென்றால் தேவன் சொல்லாமலே தங்களை ஊழியர்கள் ஆக்கினவர்களும் இந்த கடைசி நாட்களில் கர்த்தரால் சபைகளை விட்டு ஊழியங்களை விட்டு பிடுங்கப்பட்டு கொண்டு வருகிறதை உலகத்திலே நீங்க அறிவீர்கள். சிலர் சொல்வார்கள், இவ்வளவாய் ஊழியம் செய்தாரே, திடீரென்று இப்படி ஆயிட்டுதே, அவர் ஊழியத்தை விட்டுட்டாரே, அல்லது இப்படி போயிட்டாரே அப்படி என்ற செய்திகள் உங்களுக்கு எட்டப்படும். அவர்கள் பரமபிதா நடாத நாற்றுக்களை பரமபிதா பிடுங்க முதல் தங்களை தாங்களே பிடுங்கிக் கொள்ளுகிற சில ஊழியர்கள் இருக்கிறார்கள். சில ஊழியர்கள் பிறரையும் பிடுங்கி போட்டுருவாங்க, தங்களை தாங்களையும் பிடுங்கி கொள்ளுவாங்க. ஒருவேளை உங்களோட மனைவி ஒரு சொப்பனம் கண்டிருப்பாங்க, கணவன் ஒரு பெரிய ஊழியக்காரனாகிற மாதிரி. அந்த நாளில் அவங்க கனவை கண்ட உடனே யோசேப்பா மாறி புருஷனுக்காய் ஒரு சபையை தொடங்க வேண்டும். இருக்கிற சபையில் அவங்க இவர் ஒன்றிலையும் ஒழுங்கில்லாமல் இருப்பார். கூட்டி கொண்டு போய் அவங்க கர்த்தர் சொல்லிட்டார் என்று சொல்லி ஒரு சபையை தொடங்கிடுவாங்க. அதுவே அவங்களுக்கு சில நேரம் கல்லறையாகவும் மாறிவிடும். அவைகளை செய்கிறவர்களுக்கு ஐயோ என்கிற ஒரு காரியம்தான் கடைசி நாட்களில் சம்பவிக்கும். ஆதலால் தேவனுக்கு பிரியமானவர்களே, பரமபிதா உங்களுடைய சபையை, அதாவது நீங்க நடத்துகிற சபையை தொடங்க சொன்னாரா? பரமபிதா உங்களை அந்த ஊழியத்துக்கெண்டு அபிஷேகம் பண்ணாரா? இல்லை நீங்க ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு இப்படி உங்களோட காரியங்களை சொல்லி என்னை அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லி காணிக்க கொடுத்தீங்களா? யோசித்து பாருங்கள். தேவனுடைய அபிஷேகம், தாவீதை அபிஷேகம் பண்ணும்படி தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய சாமுவேலை அனுப்புகிறார். தாவீது சாமுவேலை கூப்பிட்டதும் இல்லை, ஃபோன் பண்ணி கதைத்ததும் இல்லை, SMS அனுப்பினதும் இல்லை, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பினதும் இல்லை. தாவீதுக்கு சாமுவேலை தெரிஞ்சிருக்கலாம் அல்லது தெரியாம இருக்கலாம். சாமுவேலுக்கு தாவீதை யாருண்டே தெரியாது என்றதை யோசித்து பாருங்க. எப்படிப்பட்ட அபிஷேகம்! நீங்க ஒரு பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி டிக்கெட் போட்டு கொடுத்து வாங்க நான் உங்க பார்த்து கொள்ளுவோம் என்று சொல்லி வந்து எங்களை அபிஷேகம் பண்ணிட்டு போங்க, எங்கள்கிட்ட கொஞ்சம் ஜனம் இருக்குது, அவங்கள நடத்த ஆள் இல்லை என்று சொல்லி கூப்பிட்டு செய்து கொள்றீங்க பாருங்க. இதெல்லாம் பரமபிதா நடாத நாற்றுக்கள்.